இந்த மாதிரி சூப்பரான இட்லி சட்னி செய்ய போகிறோம். இப்போ நம்ம நான் எடுத்து வச்ச ஐட்டம்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம சட்னி செய்ய தொடங்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு, மொ மிளகாய், புதினா மல்லித்தழை. இப்போ நம்ம மிளகாயை வறுத்துக்கலாம். எண்ணெயை போட்டு வறுத்து வச்ச மிளகாயை தனியாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம வதக்குவோம். வெங்காயம், அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியும் வதக்கலாம். தனித்தனியாக வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது நம்ம தக்காளியும் சேர்த்து வதக்கலாம். நாங்கள் நான்ஸ்டிக்கில் செய்யலை, நாங்கள் அலுமினிய பாத்திரத்தில் தான் செய்கிறோம். இந்த மாதிரி செஞ்சால் நம்மளுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. இதோட சேர்த்து நம்ம தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம புதினா மல்லித்தழை போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு பெருங்காய பொடி. இப்போ நம்ம வதக்கி வச்சதெல்லாம் கா ஆற வச்சிடலாம். நம்ம மிளகாயை வறுக்கும் போது கேர்ஃபுல்லாக வறுக்கணும், இல்லைன்னா நம்ம மூஞ்சி கையிலலாம் தெரிச்சிரும். இப்போ நம்ம இந்த வதக்கி வச்ச வதக்கி வச்ச மிளகாயை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். மிளகா அப்புறம் கொஞ்சம் உப்பு,
She was just seventeen.
தேவையான அளவு உப்பு, மிளகாயும் உப்பையும் போட்டு நம்ம அரைச்சாச்சு.
I think I was twenty-three.
இப்போ நம்ம வதக்கி வச்ச மிளகா தக்காளி இதையும் சேர்த்துக்கலாம்.
People started to talk, you know what I
இப்போ நம்ம சட்னி அரைச்சாச்சு.
You were out of my league.
உங்களுக்கு சட்னி நல்லா டேஸ்ட்டாக வரணும்னா அதுக்கு ஒரு நான் tips சொல்கிறேன்.
I think it's still plain to see.
மிக்சியில் ஸ்பீடு நம்பர் ஒன்றுலே வச்சு அரைங்க.
Sometimes I still don't know what you're doing with me.
நல்லா கொர கொரன்னு க்ரீமியாக அரைங்க. அப்போ உங்களுக்கு அம்மியில் அரைச்ச டேஸ்ட்டு கிடைக்கும், flavour மாறாமலேயும் கிடைக்கும்.
You took me home, I had to meet your dad.
கருவேப்பிலை கடுகு போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கலாம்.
And everybody thought he'd be mad, but he didn't care. Mm-mm.
அவ்வளோதான், நம்மளுக்கு டேஸ்டியான சட்னி ரெடி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். இந்த சட்னி நல்லா இருந்துச்சுன்னா திரும்பி திரும்பி ட்ரை பண்ணி பாருங்கள்.